பாத்திர நமஸ்காரா என்ன மன்ன புகார் மூடி பண்டை ஒலித்தான் வந்து நம்ம இருட்டு மாப்பிள்ளச்சுனா அது சாதாரணமாகிட்டேன் பொருளாற்றுச்சு அந்த வந்து சாதாரண விட்டுணுன்றேன் நான் தொட்டு நம்ம கஷ்டமானது புகார்ந்து தோர்ஞ்சிட யவாத்தி தோர்ந்து போகணும் ஜீவம் இல்லை தீ திருத்தேன் சொல்லி திரு வந்தாய் ஒன்று தெலுப்பு ஆகிறது தெளிப்பு அண்டந்த அக்கீ ரவையெல்லாம் பாடோதி கொண்டு ரவையெல்லாம் பாடோது தப்போண்டு அந்த பண்ணுற அக்கி ரவி பண்ணி நீட்டோ போடு இந்த ஒட்டை மாடு வட்டை தான் தூரு உண்டு அண்ட் இந்த ப்ளேட் தித்தூர் உண்ட் சைடு அண்ட் நீர் ஊரு அடிட்டு ப்ளேட் தித்தினா ಹಿಂದಿತ್ಯ ಗಪ್ಪಡು ಪಾಡಿಬೇಕಾ ಗಪ್ಪುಡು ಮುಚ್ಚಿದ್ದ ಹೊಡೀಂಚೆ ಆತಲ್ ಬೇಯ್ತಂದು ಒಂದು ಪತ್ತು ಪದಿನ ನಿಮಿಷ ಇಂಚ ಬೇಯಿಂದ ಒಂದು ಅದಕ್ಕೆ ಕಿಗುಣ್ಣ ಹಾಕ್ತೀನಿ ಅಂತ ಹತ್ರ ಒಂದು ಆತಲ್ ಒಂದು ಇಷ್ಟ ಇಲ್ಲ ಲೈಕ್ ಶೇರ್ ಕಮೆಂಟ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ ಥ್ಯಾಂಕ್ ಯು